Hi friends, welcome to Samayal with Vlog. முடிஞ்ச வரைக்கும் டெய்லி vlogs போடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். பட் ஒரே கண்டென்ட்டை டெய்லி போட்டிருந்தா போரிங்காகவும் இருக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை vlog வந்து எடுத்திருக்கேன். மார்னிங் வந்தவுடனே கீரைக்காரவங்கக்கிட்டேருந்து 2 பொன்னாங்கண்ணி கீரை வந்து வாங்கியாச்சு. அதை க்ளீன் பண்ணி குக் பண்ணணும். இன்றைக்கி சிம்பிளாக கூட்டு மாதிரி வச்சுட்டு கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து வறுவல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி அடை சிம்பிளாக இருந்துச்சு. சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. எங்கள் வீட்டில் அப்படியே கூட சாப்பிட்ருவாங்க. அப்படி தான் இப்போ vlogகுள்ளே போகலாம் வாங்க. பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பார்வையெல்லாம் நம்மளுக்கு கிளியராக கிடைக்கணும் அப்படின்னா 40 ப்ளஸுக்கு மேலே இருக்கிறவங்க வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பொன்னாங்கண்ணி கீரையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் ஃபுட்டில். அதுக்கப்புறம் கொஞ்சம் திக்கான ஸ்டெம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மாடியில் அப்படியே கொண்டு போய் வச்சேன்னா அது அப்படியே படர்ந்துடும். ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் உள்ள ஒரு கீரை வகை தான் இது. குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தது டெலிவரி கொடுத்துட்டு போனாங்க. பட் அதை வந்து போட்டு பார்த்துட்டு ஏதாவது ஆல்டேஷன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அதை எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும், போட்டு பார்த்தா தெரியும். ஸோ சாரியோட கலர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் இப்போ தான் அதுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ்க்கு என்னோடய அவுட்ஃபிட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். சிம்பிளான ஒரு சுடிதார் தான் வியர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் தான். பொதுவாகவே ஹேர் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஹேர் தான் விடுவேன். இப்போ வந்து கொஞ்சம் முடி வளர்ந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளிப் போட்டுக்கலாமே அப்படின்னு கிளிப் போட்டிருக்கேன். பட் இதெல்லாம் ஒரு ஹேர் ஸ்டைலான்னு கேட்காதீங்க. பட் எனக்கு தெரிஞ்ச சில ஹேர் ஸ்டைலில் இதுவும் ஒன்று. அப்புறம் குக்கிங்க்கு வந்தாச்சு. தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றி பொன்னாங்கண்ணி கீரை போட்டு பைத்தம்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன். அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி அடை தான். நான் இந்த வீக்கெண்ட் வ்ளாக்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி எல்லாமே போட்டு மில்லட் தோசை மாவு ரெடி பண்ணியிருந்தேன். அது காலி ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்புத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு தான் நாங்கள் ராகி அடை செய்வோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னின்னு எதுவுமே தேவையில்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு மீல் பிளேட்டுக்காக ஷார்ட்ஸ் வீடியோ இப்போ கொஞ்ச நாளாக போடுறேன். எப்போவுமே போடுவேன். பட் எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி மீல் பிளேட் எடுக்க டைம் இருக்கோ அப்போல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரைஸு, அதில் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சம்மர் வந்து திருப்பி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. நெய் டெய்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்பு வந்து கூலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வறுவல், அவ்வளோதான். கொஞ்ச நாளாக பெண்டிங் வச்சுருந்த ப்ராஜெக்ட் தான். வீட்லேயே வந்து கீ ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் 20 டேஸ்க்கு எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. எங்கள் வீட்டில் மில்க் வந்து கொஞ்சம் நிறையவே குடிப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இவ்வளோ சேர்ந்துருக்கு. இதை வந்து அப்படியே நெய் எடுத்து வச்சிடணும். இன்றைக்கி என்னோடய டே வந்து இப்படி தான் போச்சு. இது ஒரு சிம்பிளான டே ரொட்டீன் தான். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.